அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 24/7/2025 ஆடி அமாவாசை வியாழக்கிழமை அன்று வருகிறது. குரு பகவானுக்கு உரிய ஒரு நாள், அதே போல குபேரருக்கும் உரிய ஒரு நாளாக வருகிறது. ஒவ்வொரு மாதமும் 2 நாட்கள் அமாவாசை, பௌர்ணமி, இது இரண்டுமே சந்திரனுடைய அடிப்படையில், சந்திரன் வானத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில தான் இதை பிரிச்சிருக்கிறாங்க. இந்த நாளில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒரு நாள் முழுவதும் முன்னோர்களுக்கான நாளாக, தான தர்மங்கள் செய்யக்கூடிய நாளாக, கண்திருஷ்டிகளை எல்லாம் கழிக்கக்கூடிய நாளாக அமாவாசையும், மற்றொரு நாள் பௌர்ணமி, தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் இவையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் நம்முடைய சாஸ்திரங்கள் பிரித்து வச்சிருக்கிறாங்க. அதிலும் வருடத்துல வரக்கூடிய அந்த 3 அமாவாசை, தை, ஆடி, மகாலய அமாவாசை அப்படிங்கிறது உலகத்துல மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் நம்முடைய முன்னோர்களை நினைத்து ஒரு நிமிடமாவது அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய ஒரு நாள். அதனால எனக்கு இந்த சைடு எங்க அப்பா அம்மா இருக்காங்க, அந்த சைடு மாமனார் மாமியார் இருக்கிறாங்க அப்படின்லாம் நம்ம வந்து நினைச்சுக்காம, உங்களால முடிஞ்ச எளிய விஷயங்கள், ஜஸ்ட்டு நிலைவாசலுக்கு வெளியில ஒரு டம்ளர் தண்ணீர், அல்லது காகத்திற்கு ஒரு பிடி சாதம், அல்லது ஒரு அரை இட்லி. நீங்க தோசை சாப்பிட்டீங்கன்னா அதுல ஒரு பிச்சு போடுங்க, ஒரு 2 வாய் பிச்சு போடுங்க. சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா என்ன சாப்பிட்றீங்களோ அதுல முதல் சாப்பாடு வந்து காகத்திற்கு நீங்க வைங்க. காகமே இல்லை நாங்க இருக்கிற இடத்துல அப்படின்னா கூட நிலைவாசலுக்கு வெளியில ஒரு டம்ளர் தண்ணீர், நீங்க உலகத்துல எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, நீங்க வந்து ஒரு டம்ளர் தண்ணீரை வைங்க. ஒரு ஸ்வீட்டோ அல்லது சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ ஏதாவது ஒரு ஸ்பூனு ஒரு தட்டில் வைங்க. ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வைங்க. சில வெளிநாடுகள்லாம் நம்ம தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு நம்ம வேலைக்கெல்லாம் போக முடியாது, ஏன்னா அங்கே ஃபயர் அலாரம்லாம் அடிக்க ஆரம்பிச்சிடுவோம். அவங்க வந்து ஒரு 10 நிமிஷம் ஏற்றி வச்சுட்டு அணைச்சிட்டு வீட்டுக்குள்ளார அந்த தீபத்தை வச்சுட்டு அவங்க வேலைக்கு போகலாம். ஆனால் தண்ணீரும் அந்த சர்க்கரையும் மட்டும் அவங்க வீட்டுக்கு வெளியிலே அந்த நாள் முழுவதும் இருக்கட்டும், சரிங்களா? நம்முடைய இறந்த ஆன்மாக்களுக்கு பாஸ்போர்ட்டு, வீசா எதுவுமே தேவையில்லை. அவங்களுடைய குடும்பத்தார் எங்கே இருக்கிறாங்களோ அவங்கள தேடி அவங்க போய் பார்ப்பாங்க. அதனால் எல்லாருமே இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருமே நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எப்போ உங்களுக்கு அந்த 24ஆம் தேதி காலையில் ஆகுதோ அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வாசலுக்கு வெளியில் இந்த 2 விஷயங்களை மட்டும் நீங்கள் வையுங்க. இப்போது நாளைய தினம் குபேர நாளாக இருக்கின்றது. ஸோ குபேர நாளை நம்ம எந்த வகையிலெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே இன்று காலை ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை பார்த்து செய்ய முடிஞ்சவங்க அதை பார்த்து செய்யுங்க. அப்படி இல்லாதவங்க இந்த பொருள் உங்ககிட்ட கிடைச்சதுன்னா நாளை அவசியம் இதை செய்யுங்க. நிறைய பேர் யோசிக்கலாம், ஏமா உனக்கு வேற வேலையே இல்லையா, எத்தனை பதிவு தான் நீ ஒரு நாளைக்கு தருவ அப்படின்ட்டு யோசிக்கலாம்.
ஒரு நல்ல நாள், வருடத்திலேயே ஒரு மிக முக்கியமான ஒரு நாள் வரும்போது அந்த நாளை நம்ம எந்தெந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கலாம், அந்த நாளோட முழு பலனையும் நம்ம எப்படி அடையலாம் அப்படிங்கிறது தான் ஒரு ஸ்பிரிச்சுவல் யூடியூபரோட வேலை. அந்த வேலையை தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். ஸோ அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, நாங்கள் பார்க்குறோன்றவங்க நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். இப்போது நாளைய தினம் நம்ம செய்யக்கூடிய ஒரு மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இதற்கு தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நெல்லிக்காய் இருக்குது பாருங்க. நம்ம தீபம்லாம் ஏற்றுவோம் இல்லை, நெல்லி தீபம் ஏற்றுவோம். அதனுடைய விதை, அதனுடைய கொட்டை ஒன்றே ஒன்று உங்கள் கையில் கிடைச்சா கூட போதும். இது வந்து நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு நெல்லிக்காயை வாங்கிட்டு மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், அல்லது வேறு ஏதாவது பயன்படுத்திக்கலாம். அந்த கொட்டையை மட்டும் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். அதை மட்டும் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா போதும். நாளைய தினம் நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு 1:30 மணி வரைக்கும் இருக்குது அமாவாசை. அதனால் நீங்கள் நாளைக்கு 6 மணிக்கு மேலே இந்த விஷயத்தை எப்போ வேணாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. நாளை நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு தேவையானது ஒரே ஒரு இந்த நெல்லி விதை. இது ஒன்று இருந்தால் கூட போதும். நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் இதை எப்படியாவது ரெடி பண்ணிவிடுங்க. இன்றைக்கே நீங்கள் நெல்லிக்காய் வாங்கி இந்த கொட்டையை வந்து நீங்கள் எடுத்து கூட வச்சிடலாம். வெளியில் இருக்கிற அந்த சதைப்பகுதியை எடுத்துட்டு இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் காய வச்சு வையுங்க. அல்லது நாளைக்கு காலையில் இது உங்களுக்கு கிடைச்சா கூட நீங்கள் செய்யலாம். கொஞ்ச நேரத்திலே இது நல்லா காஞ்சிடும், உலர்ந்துடும். சரிங்களா? இதை வந்து உலர்ந்த நெல்லிக்கனிகளை வந்து நெல்லி முள்ளி அப்படின்னு அழைப்பாங்க. நெல்லி முள்ளியை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினா, இந்த விதைகளை சரியான முறையில் பயன்படுத்தினா அதிர்ஷ்டம் இல்லாதவருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லிக்கனி அந்த விளக்கு நம்ம ஏற்றுவோம். இழந்தவைகள், நம்ம வாழ்க்கையில் நம்ம இழந்த சொத்து, பணம், சொந்தம், இடம் சார்ந்த பிரச்சனைகள், தங்கம், இதெல்லாம் நம்ம கிட்ட வரணும் அப்படின்னா நம்ம வந்து நெல்லிக்கனி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது வழக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், குபேரர் வந்து சிவபெருமானோட அதிதீவிர பக்தர். ஒரு முறை அவர் வந்து அவருடைய செல்வங்கள் எல்லாம் இழந்துட்டாரு. அப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சிவபெருமான் கிட்ட போய் அவர் வந்து யோசனை கேட்கும் பொழுது, நீ வந்து நெல்லி மரங்களை வைத்து பராமரித்து வளர்த்துவா அப்படின்னு சொன்னார். நான் இழந்த செல்வத்திற்கும் நெல்லி மரங்களை வளர்ப்பதற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு குபேரர் யோசனையாகவே திரும்பி வந்தார். இருந்தாலும் சிவபெருமான் சொன்னதை அவர் வந்து தட்டி கழிக்கவில்லை. அவரும் நெல்லி மரங்களை வந்து வளர்த்து வந்தார். எப்படி வந்து நெல்லி மரங்கள் படிப்படியாக வளர்ந்து பூ பூத்து காய்க்க தொடங்கியதோ அதே போலவே அவர் இழந்த செல்வங்கள் அனைத்தும் அவரிடம் வந்து சேர்ந்தது. வடதிசை அதிபதியாக இருக்கக்கூடியவர் நவ நிதிகளுக்கும் அதிபதியாக விளங்கினார் நம்ம குபேரர்.
ஸோ அந்த குபேரர் அவர் இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவதற்கு காரணமாக இருந்தது இந்த நெல்லி மரம்தான், நெல்லிக்கனி தான். இது மகாலட்சுமியின் அம்சமாகவும் விளங்குகிறது. அதனால் இந்த நெல்லி விதைகள் உங்களுக்கு ஒன்று கிடைச்சதுன்னா கூட போதும், இதை நீங்கள் தவறவே விடாதீங்க. என்ன செய்யணும், எதுவுமே பெரிய வழிபாடெல்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு ஒரு கிளாஸோ இல்லை அந்த மாதிரி அகலோ அல்லது போர்சலின் கப்போ எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு 1 ரூபாயோட இந்த விதைகளை மட்டும் நீங்கள் இப்படி வையுங்க. நீங்கள் அந்த குபேர காலத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. 5:30லேருந்து 8:30 மணிக்குள்ளார நீங்கள் இதை செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. சுத்தபத்தமாக இருந்து இதை நீங்கள் செய்யுங்க, நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட் இதை மட்டும் நீங்கள் வைங்க. மேலே வேணால் ஒரு பூ வைங்க. பூ வச்சு உங்கள் பூஜை அறையில் ஒரு மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்போ அல்லது குபேரர் படம் வச்சுருந்தீங்க, இல்லை நீங்கள் குபேரருக்கான மனையில் கோலம் போடுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதற்கு அருகில் இல்லை மனைக்கு கீழே கூட நீங்கள் இதை வைக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் விளக்கேற்றும் போது சுத்தபத்தமாக அசைவம்லாம் சாப்பிடாம விளக்கேற்றும் பொழுது இதை உங்கள் கைகளில் வச்சு நமக்கு இருக்கக்கூடிய பண வறுமை, பண கஷ்டம் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. சரிங்களா? இதை நீங்கள் வேண்டிக்கும் பொழுது இது உங்களுடைய உள்ளங்கையில் இருக்கட்டும். ஏதாவது 1 ரூபாய் நாணயம் இருந்தால் கூட போதும். இல்லை 5 ரூபாய் குபேரருக்கு உரியது 5 ரூபாய் நாங்கள் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். இதை மட்டும் வச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. கையில் வச்சு வேண்டிக்கிட்டு திரும்ப நீங்கள் இதிலே வச்சு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் இதை வச்சிடலாம். இதை நீங்கள் மாற்றணும் அப்படின்லாம் எந்தவித அவசியமும் கிடையவே கிடையாது. ரொம்ப ஏதாவது பூச்சிலாம் வந்துருச்சுன்னா நீங்கள் அடுத்த முறை வேற ஒரு நெல்லிக்கனிகளை, இதில் ஒன்று தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் 2-3 கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு, ரொம்ப சூட்சுமமான வழிபாடு. இது நிறைய பேருக்கு வெளியில் தெரியவும் தெரியாது. இதெல்லாம் எளிமையான வழிபாடு, ஆனால் காலம் கொஞ்சம் எடுக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பலன் தருவதற்கு கொஞ்சம் கால தாமதம் ஆனாலும் பலன் நிச்சயமாக தருங்க. ஸோ விருப்பப்படுறவங்க இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும், மந்திரம் சொல்லணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் இதை உங்கள் உள்ளங்கையில் வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டாலே போதுமானது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.